மயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருக்கும் ஆதாரம் சர்வ வித்யா ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்த இல்லையானால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மற்றுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு சு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பத்தி சொல்லுமே ஆனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு குறைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயனசயன போகஸ்தானம்னு சொல்ல சொல்லக்கூடியது அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்கு அதனால சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீனராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயன ஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு ஒருத்தி பார்த்தாலேனால் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்றது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார் அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகள் நன்மைகளை மட்டுமே அவர் செய்வார் குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்கு ஆனால் குருவுக்கு பார்த்தாலும் அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்கு அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தலையானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு பூ அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலும் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அது தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்த ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தான்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு குரு பதினொன்னாம் வீட்டே பார்க்கக்கூடிய நிலைமை வந்தது ஆனால் அதாவது அவர் பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன தன காரகனே பார்க்கறதுக்கு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகாமல் பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ இருந்தாரே ஆனால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போறார் இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாசத்துல அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்த குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்துல இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த இலையானது நாலாம் இடத்துலேருந்து அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கு அப்புறம் வந்து ம ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு வரும் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிசாரம் வரர் பதினெட்டு பதினொன்றுலேருந்து பார்த்த புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்பறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்வதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர கர்ப்பஸ்ரீகள் அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்களில் இது எல்லாத்திலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி பார்த்தலையானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவர்களும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ தென்முக கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நெய் விட்டு விளக்கேற்றிட்டு வர்றது இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றும் ஒரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனா குரு காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணிஹஸ்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிச்சார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன என்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் மிதுன ராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர் பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி யா என்ன ஐயா இது ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக போயிட்டே இருக்கையா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்கர அதிசார வக்கர நேரம் வந்து ஒரு பெரிய காலகட்டமாக ஒரு பெரிய மாறுதல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவாகவே பார்த்த இல்லையானால் ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு புலிப்பானி ஜோதிடனுடைய இது இருக்குது அதில் இருந்தாலும் குரு இருக்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார் இது வந்து பொதுவான விதி அதாவது அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையும் எந்த ஒரு டெசிஷனையும் எடுக்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் சொல்ல முடியாத வேற வழியே இல்லாம வரக்கூடிய முடிவுகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கீங்க இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேன்னா குரு அதிசாரமாய் இரண்டாம் இடத்துக்கு போகிறார் தன காரகன் தனஸ்தானத்தில் போய் இருக்கார் பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது அதாவது தன சொல்லக்கூடியவரே குரு அவரே வந்து தனஸ்தானத்தில் போய் இருக்கிறது அதுவும் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது என்ன சார் இந்த மாதிரி தான் சொல்லிட்டே இருந்தீங்க இவர் அதிச்சாரம் பெறதுனால ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்தின் அதிபதி தொழிலில் பெரிய மேன்மை மாற்றங்கள் ஏற்றங்கள் அதீத பணம் புதிய தொழில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சமில்லாத காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும் உங்களுடைய நல்ல வலிமை இருக்கும் நாவன்மை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் எடுத்த காரியங்கள் சத்தியங்களாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே குரு இருக்கிறதுனால அவர் குரு உங்களுடைய ராசியின் அதாவது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் ார் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக குருவினுடைய மாற்றம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது மறைந்த இடத்துலிருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாகியம் இருக்கும் அது தவிர பார்த்த இல்லையானால் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் மேம்ப அதாவது மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இவ்வளவு நாளாக வந்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ பார்த்த இல்லையானால் படிப்படியாக ஒரு பெரிய ஏற்றமும் பணவரவிற்கு பஞ்சமில்லாத பஞ்சம் இல்லாத நேரமுமாக சரி அதற்கு பிறகு என்னையே ஆகும் திருப்பியும் வந்து ஜென்மத்திலேயே வராருன்னா ஜென்மத்தில் வந்தாலும் வக்கரகதியிலேயே இருக்க போகிறார் மார்ச் பதினேழாம் தேதி வரலாம் பார்த்த மிதுன ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கிறதுனால அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் அவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு அதற்கு பிறகு பார்த்த திருமண பாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உலகனால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தீர்களேயானால் கண்டிப்பாக திருமண பாகியம் ஏற்படும் தந்தையின் வழியில் பெரிய ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டில் சென்று வேலை செய்யக்கூடிய பாகியம் உத்தியோகத்தின் மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தலே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எவ்வளவு நாளாக பிரச்சனைகள் ஒரு பிரச்சனைக்கு மேலே அடுத்த பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது இப்போ பார்த்த நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் தெரியும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட் பண்ணி வச்சுக்கோங்க குறித்து வச்சுக்கோங்க உங்களுடைய வாழ்வில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா இந்த அதிசார வக்கர பயிற்சி பார்த்தேலையானால் குரு பகவானுக்கு உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டிகள் எல்லாவற்றிலிருந்தும் பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர உடல் நலத்தில் சற்று மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த கொலஸ்ட்ரால் சுகர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து தொடை பிரச்சனை அதை பாத பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரங்கல் ஒபேசிட்டி வயறு பிரச்சனைகள் இந்த குடல் பிரச்சனைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவிஞர்கள் கட்டுரை எழுதுபவர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் அதை தவிர வந்து என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் ஜோதிடம் சொல்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலே வந்து வக்கரகதியில் குரு பகவான் இருக்கும்பொழுது தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு திருமண பாக்கியம் அமையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போய் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு புதிய ஒரு அழைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது குருவினுடைய அதித அதிசார வக்கர பயிற்சியின் காரணகட்டத்தில் நீங்கள் வந்து ராமநாதேஸ்வரர் கோவில்னு போரூர் இந்த சென்னை எடுத்து போரூர்கிட்ட இருக்குது அந்த கோவிலுக்கு போய்ட்டு வாங்க அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இந்த ஆலங்குடின்னு சொல்லக்கூடிய கும்பகோணம் மாவட்டம் ஆலங்குடிக்கு அடுத்து சொல்லக்கூடிய இடம் இது அதனால் குரு பகவானுக்கு உண்டான ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராமநாதேஸ்வரர் கோவில் அப்படின்னு திருப்பூ அதாவது போரூர் பக்கத்தில் திருப்போரூரில் போரூர் பக்கத்தில் அதாவது போரூர் குன்றத்தூர் அதுக்கெல்லாம் முன்னாடி வந்து போரூர் பக்கத்திலே இருக்கக்கூடிய கோவில் அது நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு ஒரு தரமாவது போயிட்டு வாங்கோ அங்கே வந்து நெய் வந்து தானம் கொடுங்கோ நெய் அபிஷேகத்தை தானம் கொடுங்க தேங்காய் ஒரு பத்து இருபது தேங்காய் வாங்கி கொடுங்க மஞ்சள் வஸ்திரம் தானமாக கொடுங்க உங்களால் முடிஞ்சதுன்னா முடிஞ்சவர்கள் மஞ்சள் வஸ்திரம் கொடுங்க சுண்டல் வந்து வியாழக்கிழமைகளில் பெருமாள் கொடுத்துட்டு அதாவது அந்த ஈஸ்வரர் கொடுத்துட்டு எல்லாருக்கும் தானம் பண்ண சொல்லுங்க உங்களுக்கு வந்த பிரச்சனையும் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக எல்லா விதமான பிரச்சனைகளையும் தாண்டி வெற்றி கொடி நாட்டக்கூடிய காலகட்டமாக இந்த అధిచార వక్ర గురు పేర్చి నిశ్చయమీ ఇక